வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். Syria ராணுவத்தினரை கடத்திய Hezbollah, ஹவுதி துறைமுகம் மீது America விமான தாக்குதல். சீனாவில் ஆளற்ற சரக்கு விமானம் பறந்தது. Iran உக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. ஜோ பைடன் கைது விடுவிப்பு உத்தரவை ரத்து செய்த ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். லெபனானில் இயங்கி வரும் Hezbollah அமைப்பினர் நேற்று முன்தினம் Syria விற்குள் நுழைந்து 3 இராணுவ வீரர்களை கடத்தி லெபனான் எல்லையில் அவர்களை கொன்றதாக சிரிய இடைக்கால அரசாங்கம் குற்றம் சாட்டியிருந்தது. அத்துடன் Hezbollah அமைப்பினர் தங்களுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இதற்கிடையே இந்த சம்பவத்தால் லெபனான் சிரிய எல்லையில் தற்போது மோதல் வெடித்துள்ளது. சிரிய எல்லையில் உள்ள கிராமமான ஹெர்மல் மீது பீரங்கிகள் மூலம் ஷெல் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக வடக்கு கிழக்கு லெபனானில் உள்ள எல்லை நகரமான அல்காசார் மீது Syria துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக லெபனானின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பாக மூத்த Hezbollah சட்டமன்ற உறுப்பினர் ஹுசைன் ஹாஜ் ஹசன் பேட்டி ஒன்றில் கூறியதாவது, Syria வைச் சேர்ந்த போராளிகள் லெபனான் எல்லைக்குள் நுழைந்து அங்குள்ள எல்லை கிராமங்களை தாக்கியதாக குற்றம் சாட்டினார். அத்துடன் Syria வும் லெபனானும் எல்லை தங்கள் படையினரை நிலைநிறுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது நேற்று திங்கட்கிழமை அமெரிக்க படையினர் நடத்திய வான்வழி தாக்குதல் நடந்துள்ளது. திங்கட்கிழமை செங்கடல் துறைமுக நகரமான ஹொடைடா மற்றும் தலைநகர் சனாவின் வடக்கே ஹல்ஜபாப் கவர்னேட் ஆகியவை குறிவைக்கப்பட்டதாக அல்மாசிரா தொலைக்காட்சி அறிவித்தது. கடந்த சனிக்கிழமை நடத்திய தாக்குதலின் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் நடந்துள்ளது. கடந்த சனிக்கிழமை தாக்குதலில் 53 பேர் உயிரிழந்துள்ளதோடு 100க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். Israel ஹமாஸ் இடையிலான போரில் Gaza விற்கு மனிதாபிமான உதவி நிறுத்தப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய கிழக்கின் செங்கடல் பகுதி வழியாக வரும் கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சி குழு தாக்குதல் நடத்தி வந்தது. அத்துடன் செங்கடல் வழியாக செல்லும் கப்பல்கள் மீது தாக்குதலை நிறுத்தாவிட்டால் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என ட்ரம்ப் எச்சரித்தார். இந்த நிலையில் ட்ரம்பின் உத்தரவின் பேரில் ஹவுதி அமைப்புக்கு எதிராக நேற்று திங்கட்கிழமை அமெரிக்க விமானப்படை ஏமனில் தாக்குதல் நடத்தியது. இது தொடர்பாக ட்ரம்ப் தனது சமூக ஊடக பதிவில் கூறியுள்ளதாவது, அமெரிக்க கப்பல் போக்குவரத்து, வான்வழி மற்றும் கடற்படை சொத்துக்களை பாதுகாக்கவும் கடல்வழி சுதந்திரத்தை மீட்டெடுக்கவும் தீவிரவாதிகளின் தளங்கள், தலைவர்கள் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் மீது எங்களுடைய துணிச்சலான போர் வீரர்கள் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். உலகின் நீர்வழிகள் அமெரிக்க வணிக மற்றும் கடற்படை கப்பல்கள் சுதந்திரமாக பயணிப்பதை எந்த தீவிரவாத சக்தியும் தடுக்க முடியாது.
அதனுடன் கிளர்ச்சி குழுவை ஆதரிப்பதை Iran நிறுத்த வேண்டும் என எச்சரிக்கிறேன். அதன் ஆதரவு பெற்ற குழுக்களின் செயல்களுக்கு அந்த நாட்டை முழுமையாக பொறுப்பேற்க வைப்பேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதலை போர்க்குற்றம் என கூறிய ஹவுதி குழுவினர் இதற்கு தக்க பதிலடி கொடுக்க படையினர் தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளனர். சீனாவில் தயாரிக்கப்பட்ட TP-1000 என்ற ஆளில்லா சரக்கு விமானம் ஷாங்டாங் மாகாணத்தின் தனது முதல் பறத்தலை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. இது சீனாவில் தயாரிக்கப்பட்ட முதல் ஆளில்லா பெரிய அளவிலான சரக்கு விமானமாகும். இந்த விமானத்தினூடாக வானிலிருந்து பொருட்களை வழங்க முடியும். ட்ரோன் பறப்பதற்கான தரநிலைக்கு இணங்க சீனா இந்த விமானத்தை முற்றிலும் ஆராய்ந்து தயாரித்துள்ளது. இந்த விமானம் ஒரு தொன் வரை எடையை சுமந்து செல்லும் என்று திறன் கொண்டது. இந்த விமானம் முழு சுமையுடன் 1000 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கும் திறனையும் கொண்டுள்ளது. TP-1000 விமானம் அடுத்த ஆண்டு முதல் அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தப்பட திட்டமிட்டுள்ளதாக சீன தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் America வை அச்சுறுத்த நினைத்தால் அதற்கான கடும் விளைவை Iran எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏமனிலிருந்து செயற்படும் ஹவுதிகளுக்கு ஆதரவு அளிப்பதை Iran உடனடியாக நிறுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதனுடன் Gaza மீதான Israel இன் முற்றுகைக்கு பதிலளிக்கும் விதமாக Israel கப்பல்கள் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்துவோம் என்று ஹவுதிகள் சமீபத்தில் அறிவித்ததை தொடர்ந்து ஹவுதிகள் மீது அமெரிக்க இராணுவம் வான்வழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. சனா பகுதியில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் 19 பேர் உயிரிழந்துள்ளதோடு ஹவுதிகள் தங்களது தாக்குதல் நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ளாவிட்டால் நரகத்தை சந்திக்க வேண்டி இருக்கும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அத்துடன் யாரேனும் தங்களை அச்சுறுத்தினால் அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம் என Iran எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏமனில் அமெரிக்க இராணுவம் மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து பதிலளிக்கையிலேயே Iran பாதுகாப்பு படையின் தலைவர் ஹொசைன் சலாமி தெரிவித்துள்ளார். இதற்கிடையே அமெரிக்க தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாக ஹவுதிகள் அறிவித்துள்ளனர். அமெரிக்க ரஷ்ய ஜனாதிபதிகளிடையிலான விசேட சந்திப்பொன்று நாளை இடம்பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. Russia Ukraine போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக இரு நாட்டு ஜனாதிபதிகளிடையேயும் பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை கடந்த வாரம் சவுதியில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் Ukraine Russia போரை நிறுத்துவதற்கு 30 நாட்களுக்கான போர் நிறுத்த திட்டத்திற்கு Ukraine சம்மதம் தெரிவித்துள்ள நிலையில் Russia வின் ஆதரவை பெறவும் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். இந்த நிலையிலேயே இரு நாட்டு ஜனாதிபதிகளுக்கிடையேயான சந்திப்பு இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் தனது பதவிக்காலத்தின் இறுதி நேரத்தில் வழங்கியுள்ள மன்னிப்புகளை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரத்து செய்து உத்தரவிட்டார். அதில் டிஜிட்டல் முறை கையெழுத்தில் வழங்கப்பட்டது, அவருக்கு எதுவும் தெரியாது என ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய தினம் ஜோ பைடன் வழங்கிய கடைசி நேர மன்னிப்புகளை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரத்து செய்து உத்தரவிட்டார். இது குறித்து சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஜோ பைடன் வழங்கிய கடைசி நேர மன்னிப்புகள் செல்லாது, அது டிஜிட்டல் முறை கையெழுத்தில் வழங்கப்பட்டது, அவருக்கு எதுவும் தெரியாது, மன்னிப்பு வழங்கியது குறித்து பைடனுக்கு விளக்கப்படவில்லை.
அது அங்கீகரிக்கப்படவில்லை. அவருக்கு அவற்றை பற்றி எதுவும் தெரியாது. உண்மை என்னவென்றால் நமது நாட்டின் வரலாற்றில் மிக மோசமான பைடனின் ஒப்புதல் இல்லாமல் அதிகாரிகள் சார்பாக கையொப்பமிட்ட ஆவணங்களை ரத்து செய்கிறேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இதேவேளை சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்தமை, அது தொடர்பில் போலி தகவல்கள் வழங்கியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் ஜோ பைடனின் மகன் ஹண்டர் பைடனை குற்றவாளியாக அமெரிக்க நீதிமன்றம் அறிவித்தது. அத்துடன் கடைசி நேரத்தில் தனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு கொடுக்கும் ஆவணங்களில் ஜோ பைடன் கையெழுத்திட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.